அன்புள்ளம் கொண்ட கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிறந்த மாதங்கள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் ஃபுல்லாக எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வருஷத்தை வந்து நம்ம அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துல சொல்லியிருப்பாங்க. எல்லா எல்லா இதுலேயும் அப்படிதான் சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு வருஷத்து பலன்னு ஒரு பத்து நிமிஷத்துல எப்படி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கிளான்ஸ் தான் சொல்லியிருப்போம். பட் இதுல வந்து என்ன பார்க்குறோம்னா, அது இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி எந்தெந்த மாசங்கள்லாம் இவங்களுக்கு நல்லா இருக்கும், எந்தெந்த மாசங்கள்லாம் இவங்க கவனமா இருக்கணும் அப்படின்ற அந்த விஷயத்த கொடுக்குறோம். ஏன்னா வந்து இப்போ நீங்க அது மாதிரி அந்தந்த மாசங்கள் அந்தந்த காரியங்கள் செஞ்சு நம்ம கரெக்டாக பண்ணிக்கலாம். ஒரு பிளான் பண்றதுக்கு, இந்த வருஷத்தை பிளான் பண்றதுக்கு நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை ஒரு விஷயம் வருதுனால எப்போ பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு நமக்கு இந்த இந்த செய்திகள், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வந்து ஒரு கோச்சார பலன் தான். இதனுடைய முழுமையான பலன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து கீழே நம்பர் இருக்கு, நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இல்லை உங்களுடைய ஜோதிடர்கள், உங்களுடைய குடும்ப ஜோதிடர்கள் யார் இருந்தால் அவங்களுக்கு கூட நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக இந்த மாசத்துல நல்ல மாதங்கள் எது, இந்த மாதம் இந்த வருஷம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா நீங்கள் அந்த முழுமையாக வருஷத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் அந்த வீடியோ போய் பாருங்கள். இதுலேயே நீங்கள் லிங்க் இருக்கும், அந்த வீடியோ போய் பாருங்கள். பொதுவாக இந்த வருஷம் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, குடும்பத்தை ச குடும்பத்தில் வந்து உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி கூடும். குடும்பத்தில் வந்து நீங்கள் நிறைய பொறுப்புகளை இன்னும் எடுத்து நடத்த வேண்டியிருக்கும். உணர்ச்சி ச உணர்ச்சி பூர்வமான முடிவுகள் வந்து நீங்கள் எடுக்க வேண்டி வரும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த வருஷத்துல நீங்கள் எடுக்க வேண்டிய முக்கியமான இருக்கும். இந்த மாதம் இந்த வருஷம் வந்து கொஞ்சம் ஸ்லோ தான், ஆனால் ஸ்டெடியான வளர்ச்சியாக இருக்கும். அது நம்ம அந்த மூணு விஷயமும் இந்த வருஷத்துல நடக்கும். இதில் என்ன அப்படின்னா, நீங்கள் பொதுவாக உணர்ச்சி பூர்வமாக முடிவு எடுக்கக்கூடாது. ஒரு விஷயத்தை அலசிட்டு அதுக்கப்புறம் முடியும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் இந்த வருஷத்துல அது பண்ணிக்கணும். ஏற்கனவே நடந்து போன விஷயங்கள் மனசை காயப்படுத்தணும் இல்லையா, அதையே நம்ம நினைச்சு நம்ம இப்ப நடத்தக்கூடாது. அதனால அதை வச்சு முன்னால ஒருத்தர் செஞ்சாருன்றதுக்காக இன்னைக்கு நம்ம அவரை பகைமை பாராட்டக்கூடாது. சரி, அது அன்னைக்கு விட்டு விட்டு தள்ளு அப்படின்னு நம்ம அப்படிதான் நம்ம கொண்டு வரணும். ஸோ அதனால இந்த வருஷத்தை முன்னால நடந்த நிகழ்ச்சியில மனசை வச்சுட்டு மனசை கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா இப்போ உள்ளதுல கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. ஸோ இந்த விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதை கட்டுப்படுத்துனீங்கனாலே இந்த வருஷம் ஃபுல்லா உங்களுக்கு நல்ல வருஷமா இருக்கும். இந்த வருஷத்துல நல்ல மாசங்கள் அப்படின்னு வந்து மார்ச் மாசம். இந்த மார்ச் மாசத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய வேலையில வந்து நல்ல திருப்பம் இருக்கும். உங்களோட கேரியர்ல ஒரு நல்ல சேஞ்ச் இருக்கும். நீங்க சேஞ்ச் பண்ண நினைச்சிட்டு இருந்த விஷயங்கள்லாம் நடக்கும். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் நல்லபடியா நடக்கும். உங்கள்கிட்ட உங்களுக்கு மேல இருக்கிறவங்களுடைய மேலதிகாரியோட ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கை லெவல் வந்து நல்லா சும்மா சூப்பரா பூஸ்ட் ஆகும். உங்களோட தன்னம்பிக்கை லெவல் வந்து நல்லா சூப்பரா பூஸ்ட் ஆகும். மார்ச் மாதம் வந்து கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப ஒரு ஃபேவரபிள் மந்த் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பாசிட்டிவான சேஞ்ச் ஏற்படும். ஒரே அரைச்சமாவையா அரைக்கிற மாதிரி ஒரே மாதிரியான போயிட்டு இருந்த லைஃப்ல ஒரு சின்ன சேஞ்ச் ஏற்படும், ஒரு நல்ல ஒரு சேஞ்ச். அது வந்து உங்களுடைய தன்னம்பிக்கையும் பூஸ்டப் இருக்காம இருக்கும். உங்களுடைய திறமையெல்லாம் உங்களுடைய திறமைனால தான் அது கிடைக்குது. அதனால உங்களுடைய திறமை வந்து நல்லா பூஸ்டப் ஆகக்கூடிய ஒரு மாதம் நம்ம எடுத்துக்கலாம். ஜாப்ல ப்ரொமோஷன், வேலையில சேஞ்சு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இதில் இருக்கலாம். இல்லை நீங்கள் வேலையை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு புதிய பொறுப்புகள், ப்ரொமோஷனில் வேற இன்னும் அடிஷ்னலாக உங்களுக்கு பொறுப்புகள் இதெல்லாம் வரலாம். இதுக்கடுத்து வந்து மே மாதம். மே மாதம் பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து பணம் வரக்கூடிய மாதம்னு சொல்லலாம். பொருளாதார ரீதியாக கொஞ்சம் உயர்வாக இருக்கக்கூடிய மாதம். குடும்ப செலவுகளில் கொஞ்சம் கட்டுப்பாடாக இருக்கிறது நல்லது. சேமிப்பு வந்து அதிகரிக்கும். இந்த இதுதான் இந்த ஃபேமிலி எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் வந்து கொஞ்சம் கூடலாம் அப்படின்னு வச்சுங்களேன். இந்த மே மாதம் வந்து ஃபினான்ஷியலாக கொஞ்சம் ஸ்டெபிலிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். பண வரவுகளும் அதிகரிக்கும். அப்போ வந்து நம்ம அதை சேமிக்கிறதுக்கு உண்டான கரெக்டாக போய் சேமிக்கிறதுக்கு உண்டான இதையும் பார்க்கணும். செலவுகளை வர வருமானம் வரும்போது செலவு பண்ணுறோம்னா கஷ்டப்படுற காலங்களில் நமக்கு திரும்ப கடன் வாங்க வேண்டி வந்துடும் இல்லையா? அது மாதிரி வந்து நம்ம பணம் எப்போ வரும்னு தெரிஞ்சுக்க முடியல. அது நம்ம கரெக்டான முறையில் நம்ம அந்த ஃபினான்ஷியல் மெயின்டெனன்ஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதை நம்ம பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வந்து லோன் வந்து திரும்ப அடைச்சிடலாம், கடன் இருந்தால் அதை அடைச்சிடலாம். இல்லை இல்லாட்டினா லோன்லாம் எனக்கு எதுவும் இல்லைங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஃப்யூச்சருக்கு வந்து சேவிங்ஸ் பண்ணலாம். அந்த மாதிரி வந்து ஃபினான்ஷியலை நீங்கள் பிளான் பண்ணிக்கங்க. பொதுவாக சேவிங்ஸ்ன்ற ஒரு விஷயம் வந்து சேமிச்சதுக்கு அப்புறம் தான் செலவே பண்ணணும். செலவெல்லாம் போக பாக்கி இருக்கிறத சேமிப்போம்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எல்லாமே செலவாயிடும். உங்களுக்கு சேமிக்கிறதுக்குன்னு ஒரு இதுவுமே இருக்காது. அது மாதிரி தான் நம்ம சேமிப்போம் அப்படிங்கிறத பிளான் பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்து நல்லா இருக்கக்கூடிய மாதம்னா ஜூலை மாதம். ஜூலை மாதம் உங்களுக்கு நல்லா இருக்கும். மன அமைதி இருக்கும். குடும்பத்தில் வந்து நல்ல ஒற்றுமை இருக்கும். தனிப்பட்ட உங்களுடைய முடிவுகளில் நல்ல தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு மென்டல் பீஸ் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த மாதம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. ஜூலை மாதம் வந்து நல்ல எமோஷ்னலாக ஒரு பேலன்ஸான மந்த்தாக இருக்கும். உங்களை நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, சூப்பராக நம்ம நம்மளே டிசிஷன் எடுத்தோம், சூப்பராக நம்ம சொன்னதான் கரெக்டு, எப்படி பார்த்தாலும் நம்ம சொல்கிறது கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிற மாதிரியான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். நீங்கள் வந்து இந்த மாதத்துல குடும்பத்தோட நிறைய நேரம் செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸ்ட்ரெஸ் அதனால அதனால வந்து என்னென்னா குடும்பத்தோட நம்ம செலவு பண்ணும்போது நம்மளோட ஸ்ட்ரெஸ் குறையும். இப்போ வந்து நிறைய பேருக்கு ஸ்ட்ரெஸ்ஸுக்கு காரணம் என்னென்னா குடும்பத்தோட செலவிடக்கூடிய நேரம் கம்மியாக இருக்கிறதுனால, வேலை இது மாதிரியான விஷயங்கள் இருக்க இருக்கிறதுனால ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமாயிடுது. அந்த ஸ்ட்ரெஸ் வந்து உங்களுக்கு குறைஞ்சிடும் குடும்பத்தோட நேரம் செலவு பண்ணுறதுனால. அது மாதிரி முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கும் இது ஒரு நல்ல மாசமா இருக்கு.
இதுக்கு அடுத்து பார்த்தோம்னா செப்டம்பர் மாதம். செப்டம்பர் மாதத்துல உங்களுடைய வேலையில வந்து வளர்ச்சி இருக்கும். அதாவது ப்ரொமோஷன் கிடைக்கலாம். இல்லை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அடுத்த லெவலுக்கு நீங்கள் போகலாம். இல்லை வெளிநாட்டில் வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா அது கிடைக்கலாம். புதிய அக்ரிமெண்ட்ஸ், அதாச்சும் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணவங்களுக்கு புதுசாக ஆர்டர்ஸ் வரலாம், அக்ரிமெண்ட் சைன் பண்ணலாம். நீங்களே கூட வேறு கம்பெனிஸில் அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் மிக கிடை நல்லபடியாக நடக்கும். இதெல்லாம் வந்து கேரியர் க்ரோத்துக்கு உண்டான ஒரு உங்களுடைய வாழ்க்கையில் வேலையில் ஒரு உயர்வு உண்டாகக்கூடிய ஒரு மாதம், கேரியர் க்ரோத்துக்கு உண்டான மாதம் நீங்கள் எடுத்துக்கணும். அது வந்து பொதுவாக செப்டம்பர் மாதம் உங்கள் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். உங்களுடைய திறமை வந்து மதிக்கிற அளவுக்கு இருக்கும். ஜாப் வந்து மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் மிக மிக நல்ல மாதமாக இருக்குது. உங்கள் பிஸ்னஸ்ல வந்து எக்ஸ்பென்ஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் செயல்படுத்துறதுக்கும் இந்த செப்டம்பர் மாதம் நல்லா இருக்கு. இதுக்கு அடுத்து வந்து டிசம்பர் மாதம். டிசம்பர் மாதமும் உங்களுக்கு நல்லா இருக்கு. வருஷ கடைசியில் ஒரு நல்ல நியூஸ் கிடைக்கும். குடும்பத்தோட நீங்கள் சந்தோஷமா இருக்கிறதுக்கோ இல்லை எங்கேயாலும் வெளில போகிறதுக்கோ அது மாதிரி ஒரு நல்ல ஒரு ரிலாக்ஸ்டாக இருக்கிறதுக்கு உண்டான ஒரு மாசமா இருக்கு. ஆஹ் இதெல்லாம் இருக்கும்போது இப்போ எதிர்காலத்தை பற்றின ஒரு பிளான், இது வந்து இதை வந்து இப்படி இப்படி பண்ணணும், நம்ம இந்த மாதிரி பண்ணோம்னா இது நல்லா இருக்கும், இதான் எதிர்காலத்துக்கு நம்ம முக்கிய நல்ல நல்லது அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய குடும்ப சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே இந்த மாசத்துல கரெக்டாக திட்டம் போடுறதுக்கு ஒரு நல்ல மாசமா இருக்கு. வருஷ ஆஹ் முடிவு முடிவாக இருக்கக்கூடிய இந்த டிசம்பர் மாதம். அதனால இந்த ஒரு நல்ல ஒரு திருப்தியான வருஷமா முடிஞ்சது அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும். இதெல்லாம் இந்த டிசம்பர் மாதத்தை வந்து உங்களுக்கு நடக்கும். கடகராசிக்காரங்களுக்கு ஒரு சக்சஸான மாதம் இந்த டிசம்பர் மாதம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல நம்ம என்ன பண்ணலான்ற, இப்போ இந்த வருஷத்துல இப்படி வந்துட்டோம்னா அதுக்கு அடுத்த வருஷத்தை திட்டமிடுறது வந்து உங்களுக்கு ஒரு ப்ராக்டிஸ் ஆகிடும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு எப்படி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு பிளான் வச்சுக்கிட்டு உங்களுடைய ஃப்யூச்சரை நீங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு நல்ல மாசமா இருக்கு. அகெயின் நான் சொல்கிறேன், இதெல்லாம் வந்து நம்ம வந்து கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது தான். உங்களுடைய ஜாதகத்தில் அந்த கிரக சூழ்நிலைகள், தசாபுத்திகள், இதழ் இதனுடைய ரோலும் ரொம்ப முக்கியம். அதனால் உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து அதையும் ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதையும் பார்த்து இந்த மாதிரி மாதங்களையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு அந்த அந்த பேலன்ஸ் பண்ணி கொண்டு வந்துடலாம். ஒரு ஒரு லைஃப் ஒரு போக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பேலன்ஸ் பண்ணி கொண்டு வரதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருக்கும் வந்து இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய பொது பலனையும் பார்த்துங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது பலன் தனி வீடியோவாகவே இருக்கு, அதையும் ஒரு கிளான்ஸ் பார்த்துங்க. அது பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதுக்காக தான் அதையும் பாருங்க அப்படின்னு சொல்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் எனது பணிவான வணக்கங்கள்.